மா
ஏன்
சரி, நான் ட்ரிப்புக்கு கிளம்புறேன்.
என்ன ட்ரிப்பு?
இப்போ ஃபோன்ல பேசிட்டு இருந்தேன்ல, கேட்டே இல்லையா?
நானும் அங்கே பேசினேன். நான் நீ பேசுறது நான் எனக்கு கவனிச்சுட்டு இருக்கிறத வேலையை. நான் வந்து 1008 வேலை கிடக்குது தலைக்கு மேலே எனக்கு. நீ என்ன பேசுனீன்னு யாருக்கு தெரியும்?
சரி, உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தீல, கேட்டிருப்பீன்னு நினைச்சேன்.
இல்லை, அதுக்குள்ள என் ஃப்ரெண்டு காலி மாத்துக்கு அச்சாம என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ண அப்படி ஃப்ரெண்டுக்கிட்ட கூட ஒரு 2 நிமிஷம் பேசுறதுக்கு இல்லை. அதுக்குள்ள அங்கே ஒரு பிஸி ஆகி போச்சு என்ற ஃப்ரெண்டுக்கு. அப்புறமா பண்ணுறேன் அப்படின்ட்டு வச்சுட்டு அப்படி. அப்புறம் நான் டீ குடிச்சோன்னா பைப்பு கொண்டு வந்து தண்ணி எடுத்து விட்டு தென்னம்பிள்ளைக்கு 2 குரம்பல் இருக்குது, அதாவது உருப்படி ஆகட்டுன்னு தண்ணி போட்டு விட்டுருக்குறேன்.
சரி, நான் ட்ரிப்புக்கு கிளம்புறேன், அதுதான் ஃபோன்ல பேசிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டு கூப்பிட்டா.
அப்புறம் குழந்தைகள் யாரு பார்த்துக்கிறது?
குழந்தை நீ தான் பார்த்துக்கோணும்.
இது என்ன உனக்கோட வம்பு சமாசரமாக இருக்குது.
என்ன ஆளா வைக்க முடியும் நானு?
நான் ஸ்கூலை பார்க்கறதா, வீட்டு வேலைகளை பார்க்கறதா, வவுத்துக்கு சோறு கூட ஒரு நான் என்னால் ஆக்கி சாப்பிட முடியாது. நான் காலையில் எழுந்திரிச்சோன்னா நேரமாக ஸ்கூல் கிளம்புறதாச்சு. ஆடு மாடுகளுக்கு அதுக்கு ஒரு கூடு வீடு இல்லாத அதுக்கு திண்டாடிட்டு கிடக்குது. எதை கவனிக்கிறதுங்கிற? அப்புறம் இவியல் 2 பேர்த்தையும் ஸ்கூலுக்கு என்ன அனுப்பி விடுறது? அனுப்பி விடு அனுப்பி விடுன்ட்டு நிற்கிற.
ஆனா ஒரு வாரம் லீவை போடு. நீ சும்மா வேலைக்கு வேலைக்கு வேலைக்குன்ட்டு என்னமோ லீவை போடு.
இது என்ன நீ என்னமே என்ற சபரீத்து வேலையாட்டம் என்ற சொந்த வேலையாட்டம் லீவை போடுங்கிற என்ற சொந்த வேலையா கிடக்கிறது அப்படியே கடந்து போச்சான்னு விட்றக்கு. இது கவர்மெண்ட் வேலை. 2 நாளைக்கு லீவ் உடம்பு சரியில்லைன்னு கேட்டாவா அங்கே அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஆறு பார்க்கறதுங்க, இந்த பள்ளிக்கூடத்துக்கு ஆறு பார்க்கறதுங்க, நாங்களே மெயின்டைன் பண்ணிட்டு சீரழிஞ்சிட்டு கிடக்குறோம்.
நான் வந்து போயிட்டு இன்னைக்கு கிளம்பி போனா திங்கக்கிழமை வந்துருவேன், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை வந்துருவேன். 4 நாள் பார்க்க மாட்டியா?
இல்லைன்னா கூட்டிகிட்டே போ.
கூட்டிட்டு போய் அங்க எப்படி குழந்தைங்களை கூட்டிட்டு அலைஞ்சிட்டு இருக்க முடியுமா?
அலைய முடியலன்னா அதுக்கு என்ன என்ன சொல்ற?
ஆனா என்னம்மா நீ எது சொன்னாலும் குதர்க்கமாவே பேசிட்டு இருக்கிற. குழந்தைங்களை கூட்டிட்டு எப்படி ட்ரிப்பு போக முடியும்?
குழந்தைகளை கூட்டிட்டு போகலின்னா கொண்டு போய் ஊர் சேரி விடு, ஏதோ ஒருத்தர் பாதுகாப்பா விட்டுட்டு போ.
அவங்க அவங்க ஆயா இருந்தா தான் சும்மாவே நல்ல நாள்லயே பாத்துக்க மாட்டாங்க.
ஏன்னா திடீர்னு மீட்டிங் வைப்பாங்க, 2 பேர்த்தையும் வச்சுட்டு நான் அங்கே போய் எழுதுறதை இவளை பார்க்கறதா?
நான் கிளம்புறேன், நீ பாத்துக்கோ. இது கூட பாத்துக்க மாட்டேங்கிற, ஒரு 4 நாள் பார்க்க மாட்டேன்.
நம்ம அப்புறம் என்ன வயிற்றுச்சல் கலப்புனீங்கன்னா கண்ட படி கோவம் வந்துடும்.
வேற
நம்ம மச மாதிரி கோவமா.
இது வேற முள்ளு வேற ஏறிச்சு. இல்ல இவங்க ஆயா தாத்தா சும்மா ஏதாவது உருப்படியே பாத்துக்க சொன்னாவே பாத்துக்க மாட்டாங்க. அதுல ட்ரிப்பு போற நீங்க பாத்துக்குங்க அப்படின்னா பாப்பாங்களா?
நீ யோசனை பண்ணித்தான் பேசுறியா என்ன பேசுறீன்னு வேண்டாமா? அப்படியே போனீங்கனாலும் ஒரு குழந்தைகளுக்கு ஒரு லீவ் நாளில் பார்த்து யாருக்கும் தொந்தரவு இல்லாத நடந்து பழவு. தேவையில்லாத உன்ற பிறண்டு அந்த பிறண்டுன்ட்டு இங்கே பேசிக்கிற வேலை வச்சுக்காத.
ஒரு ட்ரிப்பு போறதுக்கு நீ ஏன் இந்த கத்து கத்துற? என்னமோ வேர்ல்டு ட்ரிப்பு போற மாதிரி மாசக்கணக்காக வருஷ கணக்காக மாதிரி கத்திட்டு இருக்கிற. ஒரு 4 நாள் உன்னால இங்க
எனக்கு ஒரு நாளைக்கு கூட என்னால் சமாளிக்க முடியாதுங்கிற அப்புறம் நீ மாச கணக்கு வருஷ கணக்குங்கிற அந்த நாய் மேலே எதுக்கு?
இருக்கிற இந்த கேரளா, இந்த சென்னை, இங்க போயிட்டு வர கூட உன்னால பாத்துக்க முடியாதா?
நான் என் வீட்டுல கம்முன்னு ஏதாச்சும் சோத்தை தின்னுட்டு தூங்கிட்டு படுத்து தூங்கிட்டு இருக்கேன்.
அதான் லீவு போடு,
ரெண்டு பேர்த்தையும் கவனிச்சுட்டு இருக்கிற விகரம் இல்லாத நான் பேசுறேன். நம்ப
லீவை போட்டு பாரு. இல்லைன்னா வந்து என்ன பண்றீங்க எனக்கு தெரியல. நான் கிளம்புறேன், எனக்கு கிளம்புனேன்.
விகரம் இருக்கிறதா இருந்தா இந்த வந்து தேவையில்லாத வந்து மசவரி கிளப்பிட்டு உட்காந்துருக்கிற.
நான் வந்து இங்க பாரு, பழைய பேக் எடுத்து தூசி தட்டி எடுத்து
நீ பேக்க கொண்டா, நீ முதல்ல பேக்க புடிங்கி வீசுன்னா பேக்க எங்க போய் விழுமுன்னு தெரியாது.
பாரு, பழைய பேக்கு கண்டு புடிச்சு தூசி தட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். ட்ரெஸ் எல்லாம்
கொண்டா நீ முதல்ல பேக்க குடு, புடு நீ முதல்ல
அவங்களே கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால பர்ஸ் மட்டும் எடுத்துட்டு போன் எடுத்துட்டு நான் கிளம்புறேன். எங்க பேக் கொடுக்குறது?
பேக்க புடிங்கி கிளி அத்து போட்டுருவேன்.
அவங்க ஆயா தாத்த மாத்துக்கிறதா இருந்தா உங்கள்கிட்ட நான் கேட்டே இருக்க மாட்டேன். நான் பாட்டுக்கு கொண்டு விட்டு போட்டு போயிட்டே இருப்பேன். நீ என்னமோ பில்டப் பண்ணிட்டு இருக்கிற, பில்டப்.
சும்மா வந்து நானே ஒரு பேச்சில் சொன்னா புரிஞ்சுக்கோ. ஒரு பேச்சில் தட ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல பெண்மணிக்கு ஒரு சொல்லுங்கிற மாதிரி ஒரு பேச்சில் புரிஞ்சுக்கோ.
ஸ்கூல் ஸ்கூல் படிக்கும் போதுதான் அனுப்பல, காலேஜ் படிக்கும் போது அனுப்பல, இப்பயும் அனுப்ப மாட்டேன்னா எப்பத்தான் அனுப்புவேன் நீ சொல்லு.
நீ நினைச்சா பெரிய ஊருக்கு எல்லா கோயிலுக்கும் எங்க வேணாலும் போறீங்க. நான் வீட்டோட அக்கறை நவராத இருக்கிறேன். என்னை வந்து தேவையில்லாத வம்புக்கு வளர்த்தீங்கன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டு நானு.
நீ வந்து ஆடு மாடு வச்சுட்டு நான் விற்க மாட்டேன், நான் அதைத்தான் பார்ப்பேன், வீடுதான் ஆடுதான் மாடுதான் அப்படின்ட்டு இருக்கிற. நான் அதனால சரி
ஆடுதான் மாடுதாங்களே, அது பெரிய மேல வேண்டவே வேண்டான்னு படிப்படியா சொன்னேன். எனக்கு ஆடு மாடை ஒத்துக்கவே ஒத்துக்காது, செட் ஆகாது. அது வவுத்து பட்டினி போட்டு வச்சு நான் பள்ளிக்கூடம் போயிட்டு இருந்தேன்னா அது எப்படி பெருசாகுது, அதை விற்க முடியுமா? ஒண்ணுக்கும் இல்லாத வாங்கின மனம் கூட தேராது. நீ வேண்டவே வேண்டான்னு. இல்லை நான் புள்ளை கொடுக்குறேன், இல்லையா புள்ள பொழைக்கட்டுன்னு கொடுக்குறேன் அப்படின்னா நீ தான் பார்த்து எல்லாம் மேய்ச்சிக்கோணும். நீ தேவையில்லாத என்கிட்ட வந்து பேசாத.
சரி சரி செலவுக்கு ஒரு 5000 ரூபா கொடு, நான் கிளம்புறேன். சீக்கிரம் கொடு, சீக்கிரம் கொடு, லேட் ஆச்சு.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரத்துல ஏதாச்சும் எடுத்து ஓங்கி போடுறதுக்குள்ள ஓடி போயிரு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
7 மணிக்கு பஸ், நீ இங்கேயே 7 மணி வேண்டிட்டு எப்படி நான் போக முடியும்? எல்லாம் விட்டு போட்டு போறக்கா.
ஏதோ ஏதோன்னு எடுத்து சாத்திரக்குள்ளே அக்கடை போயிரு, ஒழுக்கமா போயிருன்னு.
நீயும் வரையா ட்ரிப் இல்லையா லீவ் போட்டு சொல்லு. அதுக்கு தான் நீ இந்த கத்து கத்திட்டு இருக்கிற, நீயும் வரையா.
ரொம்ப விலை கொடுத்தானே வாங்க வச்சுட்டு இருக்கிற நீ.
பாருங்க, பழைய பேக் எடுத்து தூசி தட்டி உள்ள எடுத்து பத்திரமா வச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. நீ கேன்சல் பண்ண முடியாது. அது நான் அவகிட்டயே சொன்னேன். ஏண்டி சொன்னதே சொன்ன, 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், வீட்டுல சொல்லியிருப்பேன்ல அப்படின்னா, இல்ல நாங்களும் அவசரமா அவசரமா இப்பதான் நாங்களே பிளான் போட்டோம், நாங்களே இப்போ திடீர்னு பிளான் போட்டதுனால சொல்ல முடியல, இப்ப சொல்றேன்ல சாயந்தரம் கிளம்பி வந்துருன்னு சொன்னான். அதனால சரி நான் வந்துடுறேன், யார் என்ன சொன்னாலும் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
ஓ, நீ யாரு என்ன சொன்னாலும் வந்துடுறோம்ங்கிற.
யார் என்ன சொன்னாலும் நான் கிளம்பிட்டு வந்துடுறேன், அவங்க பாத்துக்குவாங்க. கிளம்புற வரைக்கும் பார்க்க மாட்டோமாங்க, அப்புறம் கிளம்பிட்டோம்னு பார்த்துதானே ஆகும்னு பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
நீ நினைச்சிட்டு இருப்ப கிளம்பு வாரமும் பார்த்துட்டு இருப்பேன்னு.
சரி 6 மணி
தப்பு கணக்கு போட்டு தெரியாத என்கிட்ட. நான் காத்தாலைக்கு 8, 8:30 மணிங்கிற போது டான் வண்டி எட்டு போயிடுவேன்.
இப்போ விடுறையா விடலையா? நான் கிளம்புறேன்.
நீ கிளம்புனீன்னா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போய், இல்லைன்னா நீ எங்கேயும் கிளம்பக்கூடாது. ஒரே பேச்சு.
என்ன இந்த வீட்டுல இதுக்கும் நிம்மதியே இல்லாம இப்படி பண்ணி எப்படி இருக்க முடியும்?
எந்த எதுவுமே நீ என்கிட்ட வந்து பேசவும் கூடாது. இனிமேல் மூஞ்சிலையும் முழிக்க வேண்டாம்.
உங்களோட இருந்தா நிம்மதியா இருக்க முடியாது. ஒரு ட்ரிப்புக்கு போக வேண்டாங்கிற, ஒரு ஊருக்கு போக வேண்டாங்கிற, எங்கேயும் போக வேண்டாங்கிற, எல்லாம் எப்படி குழந்தைகள் பாத்துக்கிறாங்க, ஊருக்கு போயிட்டு இருக்கிறாங்க. உனக்கு என்ன
நீ எல்லாம் வீட்டோட கம்முன்னு உன்ற சுதந்திரமா தெரிஞ்சிட்டு இருக்கிறனால இந்த நியாயம் பேசுற.
லீவு?
ஒரு வேலைக்கு போய் பாரு, அங்க என்ன டார்ச்சர் நெருக்கடி இருக்குன்னு. அப்புறம் உனக்கு அந்த புத்திமதி, உனக்கு இன்னும் அந்த புத்தியே வளரல. இன்னும் கட்ட புத்தியில் நியாயம் பேசிட்டு இருக்கிற நீ வந்து என்கிட்ட.
என்ன கட்ட புத்தி, கட்ட புத்தி, மொட்டை புத்தி.
உனக்கு வந்து வாழை மட்டை புத்தி. அதுதான் நீ என்னத்தை எடுத்து சொன்னாலும் இன்னும் வாழை மட்டை எத்தனை எத்தனை ஊது ஊது எத்தனை ஊது ஊதுனாலும் பிடிக்காது வாழை மட்டை.
ஆனா உண்மையாலுமே கிளம்போனே
அந்த மாதிரி வாழை மட்டை புத்தி உனக்கு. அதுதான் நீ இந்த நியாயம் பேசிட்டு இருக்கிற.
கிளம்போனே இப்படியே வளவளன்னு வச்சுட்டு பஸ் விட்டுருட்டு அப்படின்னு பாக்குறீங்க நீங்க.
கற்பூர புத்தியா இருந்ததுன்னா ஒரே தடவையில கற்பூரம் எப்படி பத்துது, அந்த மாதிரி கற்பூர புத்தி உனக்கு படைக்கல ஆண்டவன்.
தெரிஞ்சு போச்சு
கம்முனு போ, கடை வாயை மூடிட்டு போ.
உன்னுடைய பிளான் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. இப்படியே 7 மணி வரைக்கும் இழுத்தோம்னா இங்கேயே 7 மணி ஆயிரு.
வாழை மட்டும் என்ன ஊது ஊதுனாலும் பிடிக்காது.
சரிந்தா நீ தான் ட்ரிப்பு போலீனா நீ ட்ரிப்பு போயிட்டு வரலைனா
கறித்துண்டு புத்தி தான் ஊதி ஊதி பிடிக்கி. நீ கம்முனு வாயை மூடிட்டு கொண்டா. பேக்க தூக்கிட்டு ட்ரிப்பு உடனேயே. எட பேக்க கொண்டா, நீ போய் வேலை பாரு. சோறாக்கு வவுறு வசிக்குது. அட சோத்த வேலை போய் பாரு நீ. எனக்கு மத்தியானம் சாப்பிடாத வந்திருக்கிற.
இரு, ட்ரிப்பு போறேன்னு சொன்னா இந்த 3 பேக் தான் எடுத்துட்டு போவாங்களா சொல்லு?
தூக்கி வீசுன்னா பேக்க. நீ அங்க கூட பிளான் போட்டு வச்சிருப்ப, பெரிய மோழியா கொண்டு வர சொல்லி.
மோடியா?
ஆமா, கட்டப்பையில போட்டு மடிச்சு மடிச்சு கொண்டு போறீங்களா, அந்த புத்தி வரும் உங்களுக்கு.
ஒரு டைம் காலேஜில் ட்ரிப்பு கூட்டிட்டு போனாங்க, போனோம்ல, வேண்டான்னு சொன்னேன் இன்னைக்கு.
ஆமா, கேரளா போயிட்டு ராத்திரி 2 மணிக்கு போன் பண்ணி நானும் இளவரசன் வந்து 2 மணிக்கு அங்க நிக்கலையோ கல்மடையில.
அது மாதிரி இப்போ கிளம்புற நீ இந்த பேக்கை வச்சு வச்சுக்க, நான் போயிட்டே இருப்பேன். 7 மணிக்கு கிளம்பிடுவேன். நீ என்ன
அவன் மேல ஒரு பக்கம் தூங்கிட்டு கிடக்குற. அட எந்திரி, அட எந்திரி, கல்மடை போவோன்னு அவ தூக்க வரையில் வண்டி ஓட்டிட்டு வார இளவரசன்.
உன்னை நம்பினாலும் வேலைக்காகதான் தெரிஞ்சு போச்சு. சரி எந்திரிச்சு போ, போய் ஆடு மாட்டமே. நான் இப்படியே இங்கேயே உட்காந்துட்டு இருக்கிறேன்.
ஐயோ தொண்டை ஏன் நோவுது பகவானே, தொண்டை தான் நோவுது எனக்கு இப்போ.
போயிட்டு வான்னு தான் சொல்றது.
தொண்டை ஏன் நோவுது ஈஸ்வரா பகவானே, முடியல.
இங்க வேலைக்காகாதாட்டுக்குது.
இந்த வாழை மட்டை புத்தி வச்சுட்டு நான் எப்படித்தான் என்ன பண்ணுவேன்னு தெரியல.